Hey guys, TNEA 2024ஓட இ புக்லெட்டும் அண்ட் இனிஷியல் வேகன்சி லிஸ்ட்டுமே வந்து டிஎன்இஏ அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எப்படி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கூகுளில் போய் TNEA 2024னு டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. உள்ளே போனதுக்கப்புறம் அதோட வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது கீழே ப்ளூ கலர்ல இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து வேகன்சி லிஸ்ட்டு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமே இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஜென்ரலுக்கு, அப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் 7.5 எல்லாத்துக்குமே வந்து vacancy list கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கே போய் டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த லிஸ்ட்ல ஒவ்வொரு ரவுண்ட் முடிச்சுட்டு எவ்வளோ காலேஜ்ல எவ்வளோ சீட் ஃபில் ஆயிருக்கு அண்ட் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸுமே வந்து சீட் மேட்ரிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த கம்யூனிட்டில இவ்வளோ பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க, அப்படி சீட் ஃபில் ஆயிடுச்சுன்னா 0 0ன்னு வரும். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ சீட் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி எல்லா காலேஜஸ்க்குமே இருக்கும். ஒரு 400+ காலேஜஸ்க்கு, அந்த 400+ காலேஜஸ்க்குமே வந்து இவங்க வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமே நீங்கள் vacancy list செக் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா செக் பண்ணிட்டு இந்த காலேஜ் அண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ சீட் ஃப்ரீயா இருக்கு, ஐ மீன் சீட் இன்னும் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றது மூலமா நம்ம சாய்ஸ் லிஸ்ட்ல அதை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அண்ட் ஒவ்வொரு வருஷமுமே டிஎன்இஏ ebooklet ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ebooklet வந்து சைடில் இருக்கக்கூடிய ஐக்கான்ல குயிக் லிங்க் இருக்கும். அந்த குயிக் லிங்க்குள்ள போனீங்கன்னா இன்ஃபர்மேஷன் அபவுட் the காலேஜ்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணும்போது நீங்க ebooklet டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த புக்லெட்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன காலேஜஸ் இருக்கு அண்ட் என்னென்ன கவுன்சிலிங் கோடு, அப்புறம் எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அண்ட் எவ்வளோ சீட்ஸ் இருக்கு, எவ்வளோ இன்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸ், அதாவது A to Z colleges பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த புக்லெட்ல அந்த ஒரு காலேஜ்ல எவ்வளோ ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்குறாங்க, எவ்வளோ மெஸ் ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அண்ட் இது வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணலன்னு நினைக்கிறேன். Because இப்போ புதுசாக ஆட் பண்ண டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த புக்லெட்ல இல்லை. ஸோ அதனால vacancy list, இனிஷியல் வேகன்சி லிஸ்ட்ல வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மெயினாக வந்து இனிஷியல் vacancy list இருக்குல்ல, அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. Because இதுல இன்னும் அப்டேட் பண்ணலன்னு நினைக்கிறேன். I hope உங்களுக்கு எப்படி இனிஷியல் vacancy list பார்க்கணும் அண்ட் ebooklet எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். And thank you for வாட்சிங் this video. இது மாதிரி இன்ஜினியரிங் பற்றின அப்டேட்ஸ் வேணும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.